எல்லாரோட ஒத்துழைப்புனால தான் ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் இங்கே ஒரு 200 மரம் வைக்கிறோம் அப்படின்னா அது எல்லா மரமும் வந்து பெரிய மரமாகி அது வந்து நமக்கு உதவியாக இருக்கணும். வைக்கிற ப்ரோக்ராம் மட்டும் பத்தாது, அது நல்லா பெரிய மரம் தான். அந்த சட்டம் வந்து சட்டத்தில் வந்து சட்டம் ஆகிட்டு இருக்கணும். அதில் ஒரு பங்காக தான் இந்த
நம் மாவட்ட நீதிபதி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இன்னும் மாவட்ட சட்டப்பணிகள் குழுவோடு இணைந்து இன்னும் பல்வேறு இடங்கள்ல ஒரு திறந்த வெளி இடம், ஒரு பெரிய லேண்ட் நம்ம சேர்க்கணும். இப்ப இதுவும் கூட ஒரு லே அவுட் போட்டிருக்காங்கன்னா ஒரு லே அவுட் இந்த பணியை எங்களுக்காக எங்களோடு சேர்ந்து எங்களுக்கு உத்வேகம் கொடுத்த நம் மாவட்ட நீதிபதி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னோட நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்
நம்ம வனத்துறையோடு சேர்ந்தும்.
சார் பாருங்க. Sir okay
Space out.
அண்ணா, வீடியோ அப்புறம் நான் கொஞ்சம் பேக்கில் வாண்ணா.